அல்லா பாலி. என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன், உனக்காகவே பேசுகிறேன். என் அன்பு குழந்தையே, வானத்தில் பறக்கிறதே பறவை, வானத்திலே பறக்கிறதே பறவை, அதை பார்த்து பார்த்து நீ அதிசயம் அடைகிறாய். பறவையோ நடந்து போகின்ற மனிதனை பார்த்து அதிசயம் அடைகிறது. பறவையோடு பார்க்கையிலே, பறவையோடு அதனுடைய பார்வையிலே பார்க்கையிலே உனக்கான வாழ்க்கை சுதந்திரமானது என்றும் சந்தோஷமானது என்றும் நிம்மதியானது என்றும் நினைக்கும். அதே போல பறவையினுடைய இறகை விரித்து பறக்கின்ற பொழுது மனிதன் ஒரு நிமிடம் அந்த பறவையைப் போல வாழ வேண்டும் என்று நினைத்து பார்ப்பது யதார்த்தம்தான். அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும் என்று பாடல் இருக்கிறது அல்லவா, அதுபோலத்தான் அவரவர் வடிவிலே அவருடைய வடிவிலே இருந்து பார்க்கின்ற பொழுது அப்பொழுதுதான் அந்த வாழ்க்கையினுடைய கனம் புரியும், பரிமாணம் புரியும். சூழ்நிலைகளை பக்குவம் இல்லாமல் எடுக்கின்ற முடிவுகளால் தான் எல்லாம் திசை மாறி போகிறது. ஆனால் எல்லா உயிரும் ஒன்றுதான். அவரவர் வாழ்க்கைக்கான போராட்டங்களும் ஒன்றுதான். அதிகமான வாழ்நாள் கொண்ட பறவை கழுகு, அதிகமான வாழ்நாள் கொண்ட பறவை கழுகு தன்னுடைய வயதான காலத்திலே இரையை தேடி அலைகின்ற பொழுது தன்னுடைய வாயால் அலகு மூலம் இரையை எடுக்க முடியாது. அதனுடைய உடம்பு பலவீனம் அடைந்திருக்கும். பசியினால் தன்னுடைய வயிற்றுக்கான 3 மாதம் உயிர் போகும் வலியாய் அது அனுபவிக்கும். அந்த பசியிலே தாங்கிக் கொண்டு 3 மாதத்தினுடைய வலியை அனுபவிக்கும். தன்னுடைய அலகு பலவீனம் ஆனதினாலே அதை மீண்டும் பலமடைய தன்னுடைய அலகை பாறையில் போய் முட்டி முட்டி அதை உடைய வைத்து மீண்டும் அதை உடை வைத்து மீண்டும் அலகு முளைத்து அது வரும் வரை சாப்பிடாமல் உயிர் போகின்ற அந்த பசியை தாங்கிக் கொண்டிருக்கும். கழுகு தன்னுடைய 3 மாத வலியை பெரிதாக பார்த்திருந்தால் தான் வாழும் நாட்கள் பசியால் துடித்து மாண்டே போயிருக்கும், மாண்டே போயிருக்கும். எனக்கு நிர்ணயிக்கப்பட்ட நாள் வரை நான் வாழ வேண்டும், அதற்கு உணவு வேண்டும். தான் வாழ்கின்ற நாட்களை போராட்டத்துடன் மன தைரியத்துடன் நிறைவாகவே வாழும் அந்த கழுகு.
அதே போல நீயும் கூட உன்னுடைய வாழ்க்கை நீ வாழ வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழ வேண்டும். என்ன நடந்தாலும் உனக்கு நிர்ணயிக்கப்பட்ட நாள் வரை, உன்னுடைய வெற்றியை நீ அடைகின்ற வரை அதற்கான சில வலிகளை நீ சந்திக்க நேரிடும். அதைத்தான் நீ அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய் இப்பொழுது. அதைத்தான் நேற்றும் நீ அனுபவித்தாய், இன்றும் அனுபவிக்கிறாய். உன்னுடைய துன்பமான நாட்கள் முடிந்து போயின. போராட்டத்தில் நீ வெல்வது உறுதியாகிவிட்டது. நீ வெற்றி கோட்டை தொடும் நேரம் வந்துவிட்டது. உன் கையளவில் உள்ளது உன்னுடைய வெற்றியினுடைய இலக்கு. அதனால் கொஞ்சம் பொறுமையோடு நம்பிக்கையோடு காத்து கொண்டிரு. நான் உன்னுடைய சாயப்பா சொல்லுகிறேன். உன்னுடைய சாயப்பா உனக்காக இருக்கிறேன். உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை விலகி போகின்றபடி நான் செய்வதும் இல்லை. உன்னுடைய அம்மாவாக, உன்னுடைய அப்பாவாக உன்னை என்னுடைய இதயத்தின் கருவறையிலே சுமந்து அரவணைத்து கொண்டிருக்கிறேன், அரவணைத்து கொண்டிருக்கிறேன். நான் உன்னோடு வந்து கொண்டே இருப்பேன். நீ வென்று கொண்டே இருப்பாய், வென்று கொண்டே இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.